அது அனைவருக்கும் தெரியும். நாங்கள் ஏன் அதை நடந்து சென்று அதை கையளித்தோம் என்று சொன்னால், உண்மையில் அது இன்று நேற்று இருந்த பிரச்சனை அல்ல. கிட்டத்தட்ட இருபத்தைந்து வருடமாக இந்த பழைய பத்திரிகை ஆதாரங்களை நீங்கள் பார்க்கலாம். திக்கம் பணிசாலை ஒப்படைக்க கோரி கூட்டுறவாளர் நடத்தும் போராட்டம் விரிவடைகிறது. இது ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ஆண்டில் பத்திரிகை வந்த செய்தி. கிட்டத்தட்ட கால் நூற்றாண்டு கடந்திருந்த நேரத்தில் இந்த மதுசார விற்பனை நிறுவனத்திற்கு அது சங்கங்களின் அனுமதி இல்லாமல் கையளிக்கப்பட்டதாக எனக்கு சொல்லப்பட்டது. நான் இந்த பொறுப்பை எடுத்த உடனே சொல்லியிருந்தேன், அதனை மீளவும் சங்கங்களை கையளிப்பேன். அந்த விடயத்தை நாங்கள் கையாண்டு கொண்டிருக்கின்ற போது எங்களுக்கு தெரிய வந்தது, இன்றைக்கு இந்த சங்கங்கள் வலு பெற்றிருந்தால் இந்த கைதடியில் ஒரு டிஸ்டிலரி வந்து கைவிடப்பட்டிருக்கிறது, கை மாற்றப்பட்டிருக்கின்றது. இது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியவில்லை. எனக்கு இந்த தகவல்கள் தென்னாட்சி கம்பெனி அந்த நகராட்சி கம்பெனியின் விடயத்தை கையாண்டு கொண்டிருக்கின்ற போது எங்களுக்கு தெரிய வந்தது. அந்த இடம் இன்று பிசிஎஸ்எல் கம்பெனிக்கு கையளிக்கப்பட்டிருக்கிறது. அதை விட முக்கியமான விடயம், முல்லைத்தீவில் ஒரு படிசாலை கையளிக்கப்பட்டிருக்கின்றது, கைவிடப்பட்டிருக்கின்றது. பேசாலை ஒன்று இருந்ததாக தடயங்களும் இல்லை, ஆவணங்களும் இல்லை. உண்மையில் இந்த சங்கங்கள் சரியான முறையில் வழிநடத்தப்பட்டிருந்தால் மிகப்பெரிய நாட்டின் வடமாகாணத்தின் வளமாக இருந்திருக்கும். திக்கம் ஒரு இறுதி விடயமாக இன்றைக்கு அந்த மூலப்பொருட்கள் கூட கடந்த காலத்தில் கையாளப்பட்டதாக, அரசியல் காரணங்களால் கையாளப்பட்டதாக பத்திரிகை செய்திகள் வந்திருக்கின்றன. அரசியல் நேரம் தேர்தல் நேரம் என்றபடியால் நான் அந்த விடயங்களை பற்றி இங்கு கதைக்கப் போவதில்லை. உண்மையில் நாங்கள் எடுத்த அந்த தீர்மானம் சட்ட வலு உள்ளது. அந்த சங்கங்களுக்கு திருப்பி கொடுக்க வேண்டும் என்ற தீர்மானமானது யாராலும் மறுக்க முடியாதது, ஒருவரும் எடுக்க முடியாத தீர்மானம் எடுத்திருந்தோம். எமது பணிப்பாளர் சபையில் அந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருந்தது. இது தொடர்பாக இந்த சங்க அங்கத்தவர்களுக்கு தெளிவுபடுத்துவதற்காக, அதனை மீள இயக்குவது தொடர்பாக உங்களுடைய உறுதிப்பாட்டை பெற்றுக் கொள்வதற்காக நான் இங்கு வந்திருக்கின்றேன். உங்களுடைய கருத்துக்களை சொல்லிவிட்டு நான் என்னுடைய கருத்துக்களை சொல்லலாம் என்று எதிர்பார்க்கிறேன்.
வணக்கம். இப்ப இந்த திக்கம் பணிசாலை தொடர்பாக அஹ், இரண்டு கேள்விகள் முன்னிலைப்படுத்தப்படுகிறது. ஒன்று வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான அதில் அனுமதி பத்திரங்கள் பெறப்பட்டிருக்கிறதா? முதலாவது கேள்வி. இரண்டாவது கேள்வி, இந்த அனுமதி பத்திரங்கள் ஆறுடைய பேருக்கு பெறப்பட்டிருக்கிறது? இந்த ரெண்டு கேள்விக்கும் வந்து விடை தெரிந்தால் மேற்கொண்டு அந்த விடயங்களை நாங்கள் கையாளுவதற்கு சுகமாக இருக்கும்.
அனுமதி பத்திரங்கள் கடந்த கால நிர்வாக உண்மையில் திக்கம் படிசாலை கனை அபிவிருத்தி சபையின் சொத்தாகவே உருவாக்கப்பட்டிருந்தது. உண்மையில் இந்த பனை அபிவிருத்தி சங்கங்களுக்கும் பனை அபிவிருத்தி சபைக்கும் இடையில் இந்த உறவு ஒன்று நீடிக்கவில்லை. கடந்த இருபத்தி ஐந்து வருடமாக பனை அபிவிருத்தி சபை தனியாக செயல்பட்டிருந்தது, சொத்து வைத்திருந்தாலும் ஆனால் அதை சங்கங்களுக்கு கொடுத்திருந்தது. இந்த சங்கங்களுக்கு கொடுத்திருந்தது சம்பந்தமாக சங்கங்கள் உற்பத்திகள் நடக்கின்ற காலகட்டத்தில் கூட சரியான தொடர்பாடலை பேணவில்லை. உண்மையில் ஆவண ரீதியான தொடர்பாடல்கள் மட்டுமல்ல, அவர்கள் ஒரு ரோயல்டி ஒன்று கொடுத்திருக்க வேண்டும் இந்த இது செய்வது சம்பந்தமாக. அதுகள் அந்த விடயங்களும் காரணமாக காட்டித்தான் அவர்கள் இந்த இதுகளை ரத்து செய்து தனியார் நிறுவனத்தை கொடுத்திருந்தார்கள். ஆனால் தனியார் அபிவிருத்தி சபையின் பெயரில் தான் இன்று வரை அது இருக்கின்றது. உண்மையில் நாங்கள் அதனை மாற்றி திக்கம் கொத்தணியிடம் கொடுப்பதற்கு உத்தேசித்திருக்கின்றோம்.
செய்தி செய்தி ஊடகங்கள் புறாவாத செய்திகள் சிலது உண்மைத்தன்மை இல்லாத செய்திகளாக தான் இருக்கு.
நீங்கள் என்ன சொல்ல வாரீங்க?
நான் இப்ப சொல்ல வரேன்னா சார், இப்ப நீங்க உங்கள்ட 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 பேர்ல நீங்க சொன்ன மாதிரி இப்ப நீங்க உங்கள்ட பேர்ல உங்க லைசன்ஸை எடுக்கிறதுக்கு நீங்கள் அதை முயற்சி செய்து ஏற்பாடுகள் செய்திருந்தா நீங்கள் இந்த தீர்மானம் சரி, அதை நாங்கள் வரவேற்கிறோம். அதால உங்களுக்கு அது கிடைக்கிறது சாத்தியப்பாடு இருக்கும்.
இருக்கு
அது அது தனியாட்ட பேர்ல அது இருக்குமா இருந்தால் உதவுல சாத்தியப்பாடுன்றது எனக்கு தெரியாது.
இல்ல, தனியார் பேருக்கு அது மாற்றி கொடுக்கப்பட இல்லை.
அதான் கேட்டேன்.
அந்த புத்தக உடன்படிக்கையில நிறைய வழுக்கள், அதாவது சாதாரண ஒரு புத்தக உடன்படிக்கையில இருக்க வேண்டிய நியமங்கள் மூடப்பட்டிருந்தது. அதாவது கள்ள சாராயமா வடிக்கிறதுக்கான அந்த நிறுவனம் கள்ள பெற்றுக் கொள்ளக்கூடிய சங்கங்கள்ட்ட எந்த விதமான உத்தரவாதத்தையும் பெற இல்லை. நீங்க கள்ளு கொடுத்தா தானே அதை வடிக்கலாம், அந்த உத்தரவாதம் பெற இல்லை முதலாவது. அடுத்தது அந்த ஒப்பந்தம் ஒத்த அரசு முன்னிலையில அத்தாட்சிப்படுத்தப்படவில்லை, அந்த ஒப்பந்தம் பதிவு செய்யப்படவில்லை. இது இது போன்ற ஒரு பத்துக்கும் மேற்பட்ட வழக்குகள் இருந்தது. அடுத்ததாக காணி உரிமை, அதுல மூன்றரை பிறப்பு காணி தனியார் விருத்தி சபைக்கு சொந்தமா இருக்கு. மூன்று பிறப்புக்குள்ள ரெண்டு ரெண்டு தசம் ஏழு பிறப்பு, ரெண்டரை பிறப்பு. மீதி ஒரு பகுதி காணி வந்து பிரதேச சபைக்கு சொந்தமா இருக்கு. மிகுதி காணி அரச காணியாக இருக்கு. மற்றது யார் அதுல ஆட்சியில இருக்கணும்னு சொல்லி சொன்னா தனது நவ ஜனங்களோட கொத்தணி தான் அதுல ஆட்சியில இருக்கும். அப்ப ஆட்சியில இருக்கிறார்கள் தான் அதுல உரிமைக்காரராக இருக்கணும். அப்ப அவை இன்னும் அந்த சங்கம் அந்த நிறுவனம் வந்து அங்க ஒரு உற்பத்தியை தொடங்க இல்லை. அது ஒன்பது மாத அவகாசம் கொடுக்கப்பட்டது, செய்ய இல்லை. அதை விட மிக முக்கியமானது வந்து அந்த பகுதியில இந்த விஷயம் ஒரு பொதுமக்களின் ஒரு கொந்தளிப்பு கொந்தளிப்பு ஏற்படுத்தக்கூடிய மாதிரி தொடர்ச்சியா போராட்டங்கள் நடந்து வந்திருக்குது. அது சம்பந்தமா கருத்துல கொள்ளப்படவில்லை. அப்ப இப்படியான சமூக விஷயங்களை கருத்துல கொண்டு நான் எனக்கு இருக்கக்கூடிய தத்துவத்தின் அடிப்படையில் உண்மையில எனக்கு இந்த விஷயத்துல எனக்கு பல அதிகார மட்டத்திலான நெருக்கு வாரங்கள், இந்த சங்கங்கள்ல கொடுக்கறதுக்கான ஒரு உடன்பாடு இல்லாத கட்டம் இருந்தது. இருந்த போதிலும் இந்த அரசாங்கம் ஊழலுக்கு தான் நடவடிக்கை முன்னெடுக்கிறன்ற அந்த ஒரு ஒரே ஒரு காரணத்தை வச்சு நான் சொன்னேன், ஊழல் இல்லாமல் இருக்கிறேன்னா அந்த சங்கங்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நாங்கள் காப்பாற்ற வேணும். அப்ப அதுக்கு எங்களுடைய அரசாங்கத்தில் இருக்கிற அமைச்சர்கள் அரசியல்வாதிகள் ஒத்துக்கொண்டோம். எனக்கு அதை செய்ய முடியுமா இருந்தது. இதை பணிப்பாளர் சபையிலும் இந்த முறை எங்களுக்கு இருக்கிறார்கள் நல்ல புத்திஜீவிகள், பல்கலைக்கழகத்தை சேர்ந்த புத்திஜீவிகள் இருக்கிறோம். இதை விட முக்கியமான விஷயம், யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கு நான் நன்றி சொல்ல வேண்டும். இந்த விஷயத்துல பல்கலைக்கழகத்தின் வியாபார அலகு, அதாவது யூபிஎல் என்ற அந்த துறை இந்த விஷயத்துல இந்த தொழிலாளர்கள் நலனுக்காக நாங்கள் சட்ட உதவியை தாரம்னு ஒத்துழைச்சு சட்ட உதவியை தந்ததும் இந்த ஒரு வெற்றிக்கான ஒரு காரணமாக அமைஞ்சது. இதை நான் கொண்டு வந்து கொடுத்த முறை என்னன்னா, நான் கடிதத்தை போட்டு நின்றிருக்கலாம். இந்த இருபத்தஞ்சு வருஷ உணர்வுபூர்வமான போராட்டங்கள், என்ன வவுனியா வரைக்கும் போராட்டங்கள் நடந்திருக்குது, கொழும்பு வரைக்கும் கூட போய் போராடி இருக்கிறோம். நான் வந்தவுடனே சொன்னேன்னா, நீங்கள் இனி போராட தேவையில்லை, நான் அந்த விஷயத்தை நான் பார்த்துக் கொள்வேன்னு சொல்லி அதை செய்வதும் அவை இந்த கடந்த கால போராட்டங்களுக்கு ஒரு மதிப்பளிக்க வேணும்ன்றதுக்கு, சங்கங்களுக்கு ஒரு மதிப்பளிக்க வேணும்ன்றதுக்காக தான் நான் அந்த பாத யாத்திரையை வந்து அதை கொடுத்தேன். அது இந்த முக்கியத்துவத்தை உணர்ந்து நீங்கள் ஒவ்வொரு கடந்த காலத்துல நான் கேட்டால் சில பேர் சங்கங்கள் எதிர்ப்பு காட்டேன் என்று மூடி மறைக்கணும், சங்கங்கள் எதிர்ப்பு காட்டினதே மூடி மறைக்கணும், அதான் உண்மை. எனக்கு சொல்லப்பட்டது சங்கங்கள் எதிர்த்திருக்கலாம் தானே, ஆனால் சங்கங்கள் எதிர்ப்பதெல்லாம் எனக்கு தெரியும். ஆனால் அதை கூட மூடி மறைச்சு தான் அந்த ஒப்பந்தம் செய்யப்பட்டது. இது உங்களுக்கு தரப்பட்ட விஷயம் மக்கள் மயப்படணும். இல்லாட்டி அதிகாரிகள் மட்டத்தில் வர எதிர்ப்புகளை நான் சந்திக்கிறதுக்கு உங்களோட பலம் வேணும். அதுக்காக தான் நான் இதை செய்தேன். வேற யாராவது கருத்துக்கள்?
இன்னொரு என்னன்னு கேட்டா, நீங்க நடவடிக்கை எடுத்திருக்கிறீங்க.
ஓ,
உங்களோட இதன்படி நீங்கள் எடுத்த நடவடிக்கைகள் எவ்வளவு காலத்துக்குள்ள சாத்தியப்படக்கூடிய மாறான உடனடியாக சாத்தியப்பட ஒரு விஷயம் இல்லை. இது நீண்ட கால பிரச்சனை. நீங்க இப்ப நாங்கள் அப்படி எதிர்பார்க்கல. இப்ப வார வருஷத்துக்கு ஏனும் திட்டத்துல நாங்கள் என்ன உற்பத்தியில வழங்கக்கூடிய மாதிரியான சூழல் ஏற்படுமா?
இதிலே ஒரு ஒப்பந்தம் ஒன்றுக்கு போனவர்கள் வழக்கு தாக்கல் செய்கிறது நியாயம். அவர்கள் ஒப்பந்தத்தை நாங்கள் மீறிட்டோம் என்று சொல்லலாம், ஒரு நீதிமன்றத்துக்கு போகலாம். அதுகளை எதிர்கொள்ள நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதுகளுக்கு உங்களுக்கு தயாராக தான் அதை ரத்து செய்திருக்கிறோம். ரத்து செய்வதற்கான இருக்கிற காரணங்களும் போதுமானதா இருக்குது. இந்த வழக்கு நடக்கும் போதோ அல்ல வழக்கு நடக்கும் நாங்கள் எதிர்பார்க்கிறதாலேயோ, எதிர்பார்த்து தானே எங்களை. ஆனால் எங்களோட தொழிலை நாங்கள் விடணும் என்று சொல்லி எந்த விஷயங்களும் இல்லை. எங்கள் தொழில் உரிமையை நாங்கள் அதில் ரத்து செய்து தீர்ப்பு நீதிமன்றத்தில் எந்த எதிர்பார்த்து நீதிமன்றத்தில் எந்த விஷயம் இருந்தால் நான் இந்த விஷயத்தை கதைக்க மாட்டோம். இப்ப எங்களோட தொழில் உரிமையை நாங்கள் இருக்கு, எங்கள்கிட்ட இருக்காது, அடிப்படையிலே இருக்கு எங்கள்கிட்ட. நாங்கள் உடனடியாக அதுக்குரிய அடுத்த கட்ட நடவடிக்கைகளை ஒரு இடங்களை துப்புரவு பண்ணி அபிவிருத்தி வேலைகளை துவங்குறது தான் உசிதமா இருக்குன்னு நினைக்கிறோம்.
நான்
அதை சங்கம் உடனே ஆலோசனைகளும் பார்த்துக் கொள்ளாமல் கொத்தணி உடனடியாக அந்த வேலையை செய்யணும். முதலீடு செய்யறதுக்கு அல்ல, நிதி உதவி வழங்குறதுக்கு நிறைய பேர் முன் வந்திருக்கணும். இனி உங்களோட பக்கத்துல அந்த முயற்சி இருக்கு.
இது வந்து இது நான் ஏன் இப்ப மற்ற வருடத்துக்குள்ள உங்க இந்த தொழிற்சாலை இயங்குமான்னு கேட்டது என்னன்னு கேட்டா, எங்களுடைய வடமராட்சி கலாச்சார சங்கம் கிட்டத்தட்ட அறுபதாயிரத்துக்கு மேற்பட்ட போத்தற்கல்ல இந்த இந்த வருஷம் ஊத்தி இருக்கு. அதே மாதிரி கரவடி சங்கம் இருபதாயிரத்துக்கு மேற்பட்ட போத்தற்கல்ல ஊத்தி இருக்கு. பருத்துறையும் இருபத்தைந்து முப்பதாயிரம் போத்தற்கல்லுக்கு மேல ஊத்தி இருக்கு. சரிதானுங்க, இதுதான் நிலைமை. அப்ப நான் கேட்கிறேன், இதை நாங்கள் பதினோரு வருஷமா கடந்த திக்கம்பரிசால பூட்டப்பட்ட காலத்திலிருந்து இந்த ஆஹ் அங்கத்தோட்ட உற்பத்தி வீணாகும், வேஸ்டாக ஊத்துற நிலை இருக்கு. அது உண்மையா நாங்கள் வந்து நம்பி இருந்தா திக்க திக்கம் இயங்கி இயங்கினால் இந்த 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 விஷயம் இல்லாமல் போகும். அதுக்காண்டி தான் நான் கேட்டேன். இப்ப நீங்கள் எதிர்காலத்துல இந்த உங்க நீங்க இப்ப சொன்னதின்படி இந்த நடவடிக்கை வந்து உங்க தொடர் நடவடிக்கை அடுத்த வருஷம் என்றாலும் நாங்கள் இந்த
அடுத்த வருஷம் வரைக்கும் நீங்க பொறுக்க வேண்டாம். சில முன்மாதிரியான சிறிய அளவிலான வடி படிக்கக்கூடிய உபகரணங்களை பொருத்தியாவது அல்லது குறைஞ்சபட்சம் அதுக்குள்ள நீங்கள் திருத்தி அதுக்கான திட்ட வரைவுகளை தந்து வேலையில செய்யறது உங்களோட கைகளை யாரும் கட்டி போட இல்லை.
நான் சார் உங்களுக்கு அந்த பானவடி வடிசாலைக்கான ஓ ஓ எஸ்டிமேட் ஒன்றை நான் போட்டிருக்கிறேன்.
நீங்கள் தந்த தந்தது அடிப்படையாக வச்சுதான் நான் சொல்றேன்.
அந்த எஸ்டிமேட்ல வந்து நீங்க சிலதை அதுல இருந்து நான் அது அது அந்த அந்த எஸ்டிமேட்ல இருக்கிற செலவினங்களை சிலதை நாங்கள் தவிர்க்கலாம் என்னன்னு கேட்டா, ஏற்கனவே திக்கம்படிசாலையில இருக்கிற உபகரணங்களை அதுக்கு நாங்கள் பாவிக்கலாம்.
பாவிக்கலாம்.
அதை அதை வச்சுக்கொண்டு தான் செல்லும். அது முழுமையா அதுல பாவிக்கிற முழுமையான செலவினத்தை அந்த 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 எஸ்டிமேட்டின் படி முழுமையா செய்யறன்றாலே அவர் அதுல குறிப்பிட்டிருக்கார் அஞ்சு நாலு தொடக்கம் அஞ்சு மாதத்துக்குள்ள முடிவுறுத்தலாம்னு சொல்லி. சரிதானே? ஆகவே அங்க இருக்கிற சா இருக்கிற உபகரணங்களை பாவிக்கிறதா இருந்தா உங்களோட இந்த உங்களோட தொடர் நடவடிக்கை வெற்றி அடையணும். ஆஹ் அந்த இதை பாவிச்சு நாங்கள் வர்ற வருஷத்துக்கு வர்ற வருஷம் என்றாலும் இந்த இதை நாங்கள் அகற்றாதபடி நாங்கள் ஆஹ் திக்கமரிசால ஓராக்கு நீங்கள் ஒத்துழைப்பு நல்கணும்னு கேட்டுக்கொள்கிறோம்.
நிச்சயம் உங்களுக்கு தரக்கூடிய உத்தரவாதம் என்னென்றால் சட்ட ரீதியான விஷயங்களை நாங்கள் பார்த்துக் கொள்வோம்.
நான்.
அந்த பிரச்சனைகள் உங்களை பாதிக்காது. உடனடியா உற்பத்தியை துவங்குறதுக்கு வடமராட்சி கொத்தணி ஒரு நாளை குறித்து அந்த இடத்துல சிற்ப வேலைகளை துவங்கி நாங்கள் சட்டபூர்வமாக என்னென்ன செய்யலாமோ அந்த விஷயங்களை செய்தாலும் யாரும் ஒரு ஒப்பந்தத்தை செய்யலாம். அந்த ஒப்பந்தம் சில வேளை ரத்து செய்யப்படலாம். அதால வழக்குகளை நாங்கள் சந்திக்க வேண்டி வரலாம். அது நடைமுறை விஷயம். அதுக்காக ஒரு சமுதாயத்தை தொழிலுரிமையை பத்து வருஷத்துக்கு மேல நாங்கள் தள்ளி வைக்க முடியாது. நாங்களா வழக்கு வரும், நாங்களா பிரச்சனை வரும் என்று தள்ளி வைக்காமல் நாங்கள் எங்களை வேலையை செய்து கொண்டு போவோம். அதுக்கு முடிவு எங்களை கையில் தான் இருக்கு. வடமராட்சி கொத்தணி அரசு தங்களோட கருத்தை சொன்னா நல்லா இருக்கும்.
சிக்கம் சார்பாக கடந்த வெள்ளிக்கிழமை பனைய அபிவிருத்தி சபையின் தலைவர் அவர்கள் தங்களது பணிப்பாளர் சபையில் எடுத்த தீர்மானத்தை, அதாவது வடமராட்சி கொத்தணியிடம் முழுமையாக கையளிப்பதற்கான தீர்மானத்தை நடைபவனி மூலம் வந்து அந்த வடிசாலையிலே இந்த இயக்குநர் சபையிடம் கையளித்துள்ளார். இதிலே நாங்கள் அவரை சந்தித்து முதற்கட்டமாக அவருக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்திருந்தாலும் கூட ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டிலிருந்து இந்த வடிசாலை, ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னம் இந்த வடிசாலை சுயமாக நாங்கள் கொத்தணி இயக்கி வந்திருந்தாங்கள். நான் நினைக்கிறேன் நாங்கள் ஒரு ஆரம்ப கால பணியாளர்கள். அந்த வடிசாலை ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி ஒன்றுக்கு பிறகு பனை அபிவிருத்தி சபை அப்போது இருந்த அமைச்சுக்கள் எங்களின் சம்மதம் இல்லாமல் மூணு லட்சம் மதுசாரம் இருக்கின்ற நேரத்திலே அமைச்சரவை பத்திரம் மூலமாக தாங்கள் எடுத்துக்கொண்டவர்கள். அந்த ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டுக்கு பிறகு பத்து நாலு ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு சமாசத்திடம் பனை அபிவிருத்தி சபை ஊடாக ஒப்பந்தம் செய்யப்பட்டு கொடுக்கப்பட்டது. அந்த கொடுக்கப்பட்டது வந்து வருடாந்தோறும் குத்தகை ஒப்பந்த அடிப்படையில் தான் அந்த வரிசாலையை கொடுக்கப்பட்டது. இதுக்கு முன்னால் நாங்கள் குத்தகை பணம் ஒன்றுமே செய்யாமல் நாங்கள் சுயமாக நடாத்தி கொண்டிருந்தாங்கள். ஆனால் ஆரம்பத்திலே அந்த வரிசாலை சம்பந்தமாக டெண்டர் பரப்பு காணியும் அந்த கட்டிடமும் அரச நிதி பெருநோக்கோடு பனையல் சபையின் பெயரில் எழுதப்பட்டது. அதில் நிறைய மாசம் தலைவராக இருந்த காலம். ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு, அதுவும் பத்து நாலாம் மாதம் தான் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வடமாட்சி கொத்தணியிடம் கையளிக்கப்பட்டது. ஆனால் கையளிக்கப்பட்ட போதும் எங்களுக்கு சொல்லப்பட்ட ஒரே விஷயம், வருடாந்த குத்தகை பணம் நாங்கள் செலுத்த வேண்டும். அந்த குத்தகை பணம் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நாங்கள் ரோயல்டி போன்றவை செலுத்தி இருக்கிறோம் கொத்தணி. இந்த ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு நடந்த அந்த அத்துமுறை செயற்பாடுக்கு பிறகுதான் இந்த கொத்தணியின் உரிமம், மதுவரி உரிமம் அடிக்கடி மாற்றம் செய்யப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதிமூன்று வரை நாங்கள் வடிசாலையை ஓடிக்கொண்டிருந்த போது ரெண்டாயிரத்தி பதினாலிலே வந்து பார்வையிட்ட பழைய சபையின் தலைவர் உட்பட அனைவரும் கட்டிடம் பொறித்தொகுதியை பார்த்து இது முழுமையாக செயலிழந்திருக்கின்றது, நீங்கள் எங்களிடம் தாருங்கள், நாங்கள் அதை செய்து போட்டு உங்களிடம் செல்லாம் என்று சொன்ன போது நாங்கள் இருபத்தி மூன்று பணியாளர்கள் நிர்வாகம் அங்கு வடிசாலைக்குள் போயிடாத நிலைமை காணப்பட்டது ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து. அது இன்று வரை வடிசாலை பூட்டப்பட்டிருக்கின்றது. இது எமது நிர்வாகம் விடாமுயற்சியின் பயனாக பனையல் சபையின் தலைவரோடும் அதுக்கு பொறுப்பாக இருந்த அமைச்சர்களோடும் இங்கே மட்டுமில்லை கொழும்புக்கும் சென்று கதைச்சிருந்தாலும் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு எங்களுக்கு தெரியாமல் ரோயல் காஸ்ட் நிறுவனத்துக்கு இருபத்தஞ்சு வருஷ குத்தகைக்கு ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தாலும் கூட அது லைசன்ஸ் வந்து பனையல் சபையின் பேரில் தான் இருக்கின்றது. நிச்சயமாக பனையல் சபை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு எங்களை அந்த மதுசாரம் விற்கிறதுக்காக தந்த பேரில் உள்ள லைசன்ஸை எங்களுக்கு தந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆனால் இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஒரு பதிமூணாயிரம் லிட்டர் மதுசாரத்தை நாங்கள் வைத்திருக்கின்றோம். அந்த மதுசாரத்தை கொடுக்கறதுக்கு எங்களுக்கு அந்த லைசன்ஸ் செல்க செய்ய நெருக்கடியான நிலை காணப்படுகின்றது. சார் சொல்லாட்டிக்கும் பனை அபிவிருத்தி சபைக்குள்ளேயும் உள்ளுக்கிருக்கின்ற முன்னை முன்னர் செயற்பட்ட பதவி நிலையில் செயற்பட்ட பொறுப்பாக தலைவராக இருந்தவர்கள் அங்கே ஒரு குழப்ப நிலையை ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றார். நான் இன்றைய காலமே கூட சுற்றுச்சூழல் அதிகார சபைக்கு போயிருக்கின்றேன். அவை அந்த கடிதம் என்னும் எங்களுக்கு தரவில்லை. சுற்றுச்சூழல் அதிகார சபை என்ற கடிதம், ரெவரி திணைக்களம் என்ற கடிதம் போன்றவை வந்தால்தான் சப்போர்ட் டாக்குமெண்ட்ஸ் தான் மதுவரி திணைக்களம் அதையும் பெற்றுக்கொண்டு ஒரு லைசன்ஸை பனையல் சபை என்ற பேருக்கு கொடுக்கும். என்ன ஒரு விஷயம், பனையல் சபை என்ற பணிப்பாளர் சபை தந்த அந்த கடிதம் எங்களுக்கு தந்திருக்கின்றார்கள். அதை மேலும் பலமாக்க வேண்டும், மேலும் உறுதியாக்க வேண்டும் என்றால் பனை பாராளுமன்றத்தின் அனுமதி பெற்ற அமைச்சரவை பத்திரத்திலே அனுமதியை வழங்கி மீள எங்களுக்கு தருவதற்கான முயற்சியையும் பனையல் சபை தலைவர் அவர்கள் மேற்கொண்டு வருகின்றார். ஆனால் அவர் நாங்கள் ஆரம்பத்திலே கேட்ட கோரிக்கை காரணமாக அதை உரமூட்டும் வகையாக கடந்த கிழமை எங்களுக்கு கொண்டு வந்திருக்கின்றார். இது தொடர்பாகவும் அவருக்கு பல நெருக்கடிகள் காணப்படுகின்றது எங்களுக்கு தெரியும். இப்போ இருக்கின்ற அரசியல் சூழ்நிலையில் யாரையும் யாரும் நிரந்தரமாக வைத்திருக்க மாட்டார்கள். ஆனால் இவற்ற காலத்திலே எங்களுக்கு அது சரியா வரும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கின்றது. அதை அவர் செய்து தருவார் என்ற ஒரு எண்ணமும் எங்களுக்கு இருக்கின்றது. அதற்காக நாங்கள் அங்கே அவருக்கான ஒரு வாழ்த்து செய்தியையும் சொல்லியிருந்தோம். இருந்தாலும் மருதங்கேணி மேனேஜர் சொன்ன அந்த வசனம் அன்றைக்கு நான் சொல்லியிருந்தேன். அறுபதாயிரம் லிட்டர் கள்ளினை ஊற்றியிருக்கின்றார்கள் தனிய ஒரு சங்கம். இது கடந்த பதினொரு வருடங்களாக நடைபெறுகின்றது. வலிகாமம் வடிசாலை இந்த செயற்பாடு சற்று குறைவாக காணப்படுகின்றது. தென்மராட்சி கொத்தணி இந்த அது இந்த கெப்பாசிட்டி ஒரு நாளைக்கு கண்ணேரம் படித்தாலும் ஒரு ஏழாயிரம் லிட்டரும் படிக்கலாம். ஆகவே அந்த மதுசாரத்தை முழுமையாக வடிக்கிறதுக்கு நாங்கள் எங்கின்ற வடிசாலை ஒரு நாளையிலே இருபத்தி ஆறு லிட்டர் கல்லினை வடிக்கிறாங்க. எங்களுக்கு இன்றைக்கு அந்த இருபத்தி ஆறு லிட்டர் கல் வடிக்க வேண்டிய மதுசாரம் செய்ய செய்யக்கூடிய வடிசாலை தேவையில்லை. எங்களுக்கு ஒரு சாதாரண ஒரு வடிசாலை வடமாட்சி கொத்தணிக்கு இருக்குமாக இருந்தால் வடமாட்சி கொத்தணிக்கும் ரெண்டு கொத்தணிக்கும் இடையிலே முற உள்ள வேறுபாடு என்றால் அவர்கள் ரெண்டு பேரும் தங்களது சொந்த வளம், அதாலே அவர்களுக்கு வரி விலக்கு செய்யப்பட்ட காசு கூட அவர்களிடம் போய் சேர்ந்தது. ஆனா கொத்தணிக்கு வந்த காசு கட்டையில இருந்து அது என்ன மாதிரி போனே எங்களுக்கு தெரியாது. இன்றைக்கு நாங்கள் அங்கத்தோட காசு கொடுக்கல, பணியாளர்கள் சம்பளம் கொடுக்கல, அவ்வாறான நிலைமையில காணப்படுகின்றோம். இதுதான் கொத்தணியின் தற்கால நடவ செயற்பாடாக காணப்பட்டாலும் கூட தலைவர்கள் தனது விடாமுயற்சியின் பயனாக நிச்சயமாக செய்து தருவார் என்ற நம்பிக்கையோடு கொத்தணியின் பணிப்பாளர் சபை சார்பாக, பணியாளர் சார்பாக, சமாசம் சார்பாக ஒரு வேண்டுகோளை விட்டு விடைபெறுகின்றேன்.
அனைவரும் ஒற்றுமையாக பொது முகாமையாளர் அவர்கள் சமாஜ பொது முகாமையாளர் அவர்கள் சொன்னது போல நாங்கள் தயாராக இருக்கின்றோம், தருவதற்கான முடிவெடுத்து விட்டோம். அதற்கான ஆவண நடவடிக்கைகளை நாங்கள் செய்ததுதான் பாக்கியாக இருக்கும். பத்தொன்பது சங்கங்களும் சேர்ந்தால் இதுக்கு முதலீடு தருவதற்கு யாரும் தேவையில்லை என்று நான் நினைக்கின்றேன். அவ்வளவு பெரிய பலமுமே போதும் முதலீட்டை கொண்டு வருவதற்கு. இருந்த போதிலும் நாங்கள் சில முதலீடுகளை, முதலீடுகள் சொன்னால் மானிய அடிப்படையிலான உதவிகள் தருவர்களின் கோரிக்கைகள் நமக்கு கிடைத்திருக்கின்றன. சில வெளிநாடுகளில் இருக்கின்ற உதவக்கூடிய முதலீட்டாளர்கள் நன்கொடையாக தருவதற்கு உறுதியளித்திருக்கின்றார்கள். முதலில் நாங்கள் சட்ட ரீதியாக அந்த விடயங்களை உங்களுக்கு அணுகி தர வேண்டும். அதற்கான வேலைகளை நாங்கள் உடனடியாக தொடங்குவதற்கு இந்த கூட்டம் ஒரு வாய்ப்பாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறேன். நீங்கள் இப்போ எடுத்த அந்த முடிவை தொடர்ந்து நடைமுறைப்படுத்துவதற்கு தொடர்ந்தும் என்னுடன் பயணிப்பீர்கள் என்று நம்புகிறேன். அந்த நம்பிக்கையோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். சரி சரி
சரி. சரி.
சரி, எல்லாருக்கும் நன்றி.
சரி.